சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, நீ உன்னிடத்தில் மிக முக்கிய செய்தியை கூற வந்திருக்கின்றேன். தள்ளிவிட்டு சென்று விடாதே. உன் வாழ்க்கையில் அடுத்த நிமிடம் நடக்கப் போவது தெரியாமல் விழித்து கொண்டிருப்பாய். அதற்காகத்தான் ஓடோடி வந்தேன். நீ இப்போது இருக்கும் இடம் உனக்கு சொந்தமானதல்ல. நீ இந்த இடத்தில் அடுத்த நிமிடம் இருக்க மாட்டாய். உன்னை அழைத்துச் செல்ல அல்ல, இழுத்துச் செல்ல வருபவர் யார் தெரியுமா? எந்த இடத்திற்கு உன்னை இழுத்துச் செல்ல போகிறார்கள் தெரியுமா? உன்னுடைய சம்பந்தம் கூட தேவையில்லை. உன்னை தேடி வரப்போவது யார் என்பதை அங்கு அடையாளத்தோடு சொல்கிறேன், கேட்டு தெரிந்து கொள். வாழ்க்கையில் முன்னேற்றமில்லை, வாழ்க்கையில் சந்தோஷமில்லை, வாழ்க்கையில் துக்கமும் இல்லை, கண்ணீரும் சொந்தமாக்கி என்னை இந்த நிலைக்கு தள்ளி விட்டீர்களே என்று அத்தனை தெய்வத்தின் மீதும் குற்றம் சாட்டி கொண்டிருக்கின்றாய். இந்த நிலையை நீதான் தேர்ந்தெடுத்தாய். எத்தனையோ முறை என் வாக்கு நாள் என்னிடம் பேச, அதாவது உன்னிடம் பேச வந்த போதெல்லாம் அவசரத்தில் தள்ளிவிட்டு சென்று விட்டாய். நடப்பது என்னவென்று தெரியாமலேயே உன் முன்கோபத்தால் நீ எடுத்த முடிவுதானே இது. பிறகு தெய்வத்தை நீ வருத்தப்பட்டு என்ன பயன்? இப்போதாவது தெய்வத்தின் குரலை கேட்டு தெரிந்து உனக்காக பேச வந்த என் வாக்கை நீ மதித்து கேட்டால் அடுத்த நொடி நீ செல்லும் இடம் உனக்கே தெரியும். உன்னை இழுத்துச் செல்ல வரும் நபரின் அங்க அடையாளத்தை தெரிந்து கொள்வாய். இது ஒரு வகையில் நல்ல காரியம்தான் என்று நான் சொல்வேன். உன் மனதில் பூட்டி இருளாக வைத்திருக்கும் உன் ஆசையை வெளிப்படுத்துவது என்று கூட நான் சொல்வேன். இத்தனை காலம் உன் மனதில் ஒரு வாழ்க்கைக்கு ஆசைப்பட்டு அதை ஒழித்து மறைத்து வைத்து கொண்டு உன் வாழ்க்கையை நீதான் வீணடித்தாய் என்பதும் எனக்கு நன்றாக தெரியும். இந்த நேரத்தில் உனக்கு நான் சொல்ல வேண்டியது ஒன்றே ஒன்று மட்டும்தான். வாழ்க்கையை மகிழ்ச்சியாக பயன்படுத்தி கொள்வதும் துக்கமாக ஆக்கிக் கொள்வதும் உன் கைகளில்தான் இருக்கிறது. அதை புரிந்து கொள்ளாமல் உன் இஷ்டத்துக்கு எல்லா காரியங்களையும் செய்தால் உன் வாழ்க்கை இப்படித்தான் வீணாகி போகும். இப்பொழுது இதற்கெல்லாம் ஒரு விடிவு காலம் பிறந்துவிட்டது. உன் வாழ்க்கையில் ஒரு ஒளி வரப்போகிறது. அந்த ஒளியையாவது பயன்படுத்தி கொண்டு உன் வாழ்க்கையை மாற்றிக்கொண்டால் இனியாவது சந்தோஷமாக இருப்பாய். இல்லை என்றால் நரகத்தில் இருப்பதைப் போலத்தான் உணர்ந்து கொண்டிருப்பாய். அதற்காகத்தான் இப்பொழுது இன்று உன் மனதில் இருப்பதை அறிந்து கொண்ட இந்த நபர் உன் சம்மதத்தை கூட வேண்டாம் என்று உன்னை அழைத்துச் செல்ல போகிறார். நீ விருப்பப்பட்ட இடத்திற்கு, நீ விருப்பப்பட்ட வாழ்க்கைக்கு உன் மனதில் எத்தனை நாள் இனியும் பூட்டி வைத்திருந்தாலும் தெரியாமல் போய்விடும் என்று நினைத்தாயா? பல பல நாள் திருடன் ஒரு நாள் அகப்படுவான் என்பது போல இன்று உன் மனதில் இருப்பது வெளிப்பட்டு விட்டது. பார்த்தாயா, அவர் வந்து உன்னை அழைத்துச் செல்ல போகும் இடம், நீ விருப்பப்பட்ட வாழ்க்கை, நீ விரும்பிய வாழ்க்கை, நீ ஆசைப்பட்ட வாழ்க்கை எல்லாம் உன் நல்லதற்காகத்தான் நடக்கப் போகிறது. அடுத்த நொடி உன் வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒளி பிறக்கப் போகின்றது. எல்லாம் நல்லபடியாகவே நடந்து முடியும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.